இந்த அவல் பொரி மிக்சர் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க.
இங்கே பாருங்கள், இது வந்து கார்த்திகைப்பொரி. இது ஒரு 5 டம்ளர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சர் தான் பண்ண போகிறோம். இது வந்து ஒவ்வொரு டம்ளராக ஏற்கனவே நல்லா இந்த மாதிரி நல்லா தான் கிறிஸ்பாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு வறுத்துக்கிடுவோம் லைட்டாக. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு டம்ளராக போட்டு நம்ம வறுக்கிறோம். இப்போ வெறும் சட்டியில் லைட்டாக தான் வறுக்கிறோம். நம்ம லேசாக சூடு வரணும். லேசாக சூடு வர வரைக்கும் வறுக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி போதும். இதை நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு இதில் நம்ம கொட்டிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கொட்டி வச்சுருக்கோம். ஆறட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கிடலாம். அதையும் லேசாக வறுத்து கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம செகண்ட் டம்ளர் போட்டதும் இந்த கை பொறுக்கிற சூடு இருக்குது. இதையும் நம்ம இப்போ கொட்டிடலாம். இன்னைக்கு கொட்டியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வரிசையாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம எல்லா பொரியும் இந்த சூடு பொறுக்கிற அளவு இது வந்து சூடாக தான் இருக்குது. இதை நம்ம கொட்டி ஆற வச்சுருக்கோம். இப்போ இங்கே சட்டி நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தூசியாக இருக்குங்கிறதுனால. இப்போ எண்ணெய் ஊற்றி இப்போ நான் இதில் கொஞ்சம் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம், ஏன்னா எண்ணெய் பூரா வீணாக போயிடும். நான் வந்து ஒரு 3/4 டம்ளர் கடலை, வறுத்த கடலை தான், சும்மா போட்டு எடுத்துடலாம் உடனே. இதில் போட்டு வறுத்த கடலை தான். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கிட்டு இருக்கோம். வறுக்கட்டும். இப்போ இந்த வறுத்து வச்ச பொரியில் நம்ம மிளகாப்பொடி இந்த மாதிரி போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம், ஏன்னா கடலையிலெல்லாம் உப்பு இருக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கிடுவோம். இப்போ ஏற்கனவே இது வந்து வறுத்த கடலை தான், அதனால போட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வடிதட்டில் எடுத்து வச்சிடலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு நிமிஷம் இந்த எண்ணெய் வடியட்டும். கொஞ்சம் எண்ணெய் நிறையா தெரியுது, அதனால் கொஞ்சோண்டு வடிஞ்சோன்னா நம்ம அந்த பொரியோட சேர்த்து போட்டுக்கிடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 1/4 டம்ளர். நான் அதை போட்டு வறுத்துக்கிடலாம். இப்போ இந்த கடலையை நம்ம அந்த மிளகா பொடி மேலே அப்படி கொட்டிக்கிடலாம். அந்த எண்ணெய் சூட்டுக்கு அந்த மிளகா வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இங்கே வந்து இந்த முந்திரி பருப்பு வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு முந்திரி வந்து பொன்னிறம் ஆயிருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் சூடு குறைஞ்சோன்னா அதில் போட்டுக்கிடுவோம். இப்போ நான் வந்து ஒரு 2 டம்ளரும் ஒரு அரை டம்ளரும் அவல் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம 5 டம்ளர் இதுக்கு இதை நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக, நிறைய போட்டு வறுக்க முடியாது. என்னால் கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சுருக்கேன், இந்த எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ அந்த முந்திரி பருப்பை வந்து நம்ம இந்த இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அடுத்து இதில் ஃபுல்லும் நம்ம அவல் எடுத்து வைக்கணும். அது நிறைய ஆயிலாக குடிக்கும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதில் 1/4 டம்ளர் அவல் போட்டுக்கிடுவோம். போட்டு போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாம். அடுப்பு ஹையும் லோவுமா மாற்றி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருந்ததுனால இது சரியாக வரல. இப்போ பாருங்கள், ஒரு செட்டு நம்ம போட்ட ஃபஸ்ட்டு போட்ட 1/4 டம்ளர் அவல் இதை நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஃபுல் எண்ணெயும் குடிச்சிருக்கு, அதனால் இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிடுவோம். நிறையா ஊற்றுனீங்கன்னா அந்த எண்ணெய் பூரா அந்த அவலோட தூசி விழுந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இது காயட்டும், அப்புறம் அவலை போட்டுக்கிடுவோம். இப்போ புகைச்சல் வந்துருச்சு. இந்த 1/4 டம்ளரை போட்டுக்கிடுவோம். இப்போ பொரியுது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கிடலாம். நிறைய ஊற்றணும்னு தேவையில்லை. எண்ணெய் ஃபுல்லும் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இது அவ்வளோதான். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து இந்த அவலோட வச்சிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த அவலை நம்ம பொரிச்சுக்கிடலாம். இப்போ கொஞ்சம் காயவும் காயவும் கொஞ்சம் நல்லா அந்த மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. போதும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு எடுங்க. இப்போ நம்ம பாதி அவல் பொரிச்சிருக்கோம். இந்த அவல் நமக்கு பொரிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நொறுங்குது. இப்போ இந்த அவலை இந்த எண்ணெய் பாருங்கள், இதை நம்ம இந்த பொரியிலே நம்ம கொட்டிடலாம். இங்கே பாருங்கள், நம்ம கொட்டியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வறுத்து கொட்டணும். நம்ம கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம கடைசி அவல் வரைக்கும் நம்ம வறுத்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த சட்டியிலே நம்ம எல்லா மிக்சரையும் போட முடியுமான்னு எனக்கு தெரியல. பெரிய தட்டு வச்சு கலந்துக்கிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வறுத்த அவல், அப்புறம் இந்த அவல்லாம் வச்சுருந்தோம்ல, மிளகா பொடி, பொரி, கார்த்திகை பொரி, இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். முந்திரி, மிளகா எல்லாத்தையும் போட்டு பாருங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம காரம் போட்டுக்கலாம். ஆனால் குழந்தைங்க சாப்பிட்றதுனால இது போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த அவல் மிக்சர் ரெடி நமக்கு. இருங்க, இதை டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நமக்கு எவ்வளவு மிக்சர் கிடச்சிருக்கு. ஒரு 5 டம்ளர் பொரி, 2.5 டம்ளர் அவல், 1 டம்ளர் கடலையும் முந்திரியும் தான் போட்டிருக்கோம். கருவேப்பிலை இல்லை, போட்டால் இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி செம்ம க்ரன்ச்சியாக செம்ம எம்மியாக இருக்கும். பாருங்க, இது எடுத்து எவ்வளோ உங்களுக்கு வந்து நொறு நொற நொறுங்குது, செம்ம க்ரன்ச்சியாக இருக்கும்.